தொகுதி மறுசீரமைப்பு இப்போ இருக்க ஹாட் டாபிக் தான். முதலமைச்சரே எல்லா அனைத்து கட்சி கூட்டத்தெல்லாம் கூப்பிட்டுருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஜனத்தொகை அதிகரிக்க அதிகரிக்க அந்த ரெப்ரசன்டேஷனை சரியாக அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மாற்றி அமைப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஃபஸ்ட்டு எலெக்ஷன் அப்போ முப்பத்தஞ்சு கோடி தான் மொத்தமே மக்கள் தொகை. அப்போ வந்து நானூற்றி எண்பத்தொம்பது பேர் இருந்தாங்க. அதான் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக மாறிச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளில் ஐநூற்றி இருபதாம் மாறிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஐநூற்றி நாற்பத்தி மூணாக மாறிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு காலங்களை சொல்லும்போது இந்திரா காந்தி அம்மா இருந்த காலங்களில் ஃபேமிலி பிளானிங் பயங்கர வேகமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. தமிழ்நாடு, கேரளா இந்த நாடுகள் இந்த இந்த மா மாநிலங்கள் எல்லாம் ஃபேமிலி பிளானிங் வந்து ப்ராப்பராக அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஜனத்தொகை குறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இவங்க கேட்டாங்க, நாங்கள் ஜனத்தொகை குறைச்சிட்டோம், நாளை பின்ன எங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் குறைஞ்சி போயிருமே, அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தொகுதி மறுசீரமைப்பு என்ற பேச்சுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை தொகுதி மறுசீரமைப்பு ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் வாஜ்பாய் வந்தார் ரெண்டாயிரத்தி ஒன்றில். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து அவர் சொல்லிட்டாரு தொகுதி மறுசீரமைப்பு வாய்ப்பு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. இன்னைக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொகுதி மறுசீரமைப்பு கட்டாயம் வரப்போகுது. ஏன்னா ஒவ்வொரு மாநிலங்களோட மக்கள் தொகை அதிகமாக கூடிருச்சு. தமிழ்நாட்டில் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு கோடி இருந்த பாப்புலேஷன் இன்னைக்கு எட்டு புள்ளி அஞ்சு ஆயிருச்சு. இப்போ பீகாரில் வந்து அதே போல் ஒன்று புள்ளி அஞ்சு தான் தமிழ்நாட்டு அளவு தான் இருந்துச்சு ஒரு காலத்தில் ஆரம்பத்தில். இன்னைக்கு பதினாலு கோடி. இது உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தஞ்சு கோடி. இவங்க ராஜஸ்தான்லாம் அப்படியே வந்து ஒரு அஞ்சு ஆறு மடங்கு கூடிருச்சு பாப்புலேஷன். அப்போ அந்த தகுந்த மாதிரி அவங்க கட்டாயம் தொகுதி மறுசீரமைப்பு பண்ணுவாங்க. இப்போ இதனால என்ன பாதிப்பு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு இப்போ வந்து ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து நாடாளுமன்றத்துலையும் இது ராஜ்யசபாலையும் இருக்குது. நமக்கு நமக்கு ரெப்ரசன்டேஷன் இருக்குது. அது வந்து நாளைக்கு பிரச்சனை வரும், அது குறையும். சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பர்சன்ட் தான் இப்போதைக்கு இருக்க ரெப்ரசன்டேஷன். அது வந்து இருபதுக்கு கீழே கூட ஆகலாம். அதனால என்ன ஆகும்னா நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிதி ஆதாரங்கள் இதெல்லாமே குறையும். அந்த ரிசோர்ஸ் எல்லாம் நம்ம சிரமப்படுவோம் எல்லாமே. ஏன்னா பாலிடிக்ஸோட கரன்சி வந்து ஓட்டு தான். அப்போ அவங்க வந்து எங்கே முக்கியத்துவம் கொடுக்கணும்னா கொடுப்பாங்கன்னா ஓட்டு எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே போய் முக்கியத்துவம் கொடுத்துருவாங்க. அப்போ தமிழ்நாடு, ச கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இவங்கெல்லாம் வஞ்சிக்கப்படுவாங்க. இது நடக்க போகுது. அதனால என்ன பண்ணலாம், அப்போ எல்லாமே சரியாக பண்ணணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெல்ஜியம் நாட்டை பார்த்துக்கோங்க. பெல்ஜியமில் வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு பார்லிமெண்ட் இருக்கு. அங்கே வந்து என்னன்னா ஃபிளமிங்கோ ரீஜியன், வெலோனியா ரீஜியன் இருக்குது. ஃபிளமிங்கோ ரீஜியனில் வந்து டச்சு ஸ்பீக்கிங் பீப்புள் வந்து எண்பது பர்சன்ட் இருக்காங்க, இருபது பர்சன்ட் ஃப்ரெஞ்சு ஸ்பீக்கிங் பீப்புள் இருக்காங்க. வேற இந்த வெலோனியா இதில் வந்து டச்சு ஸ்பீக்கிங் பீப்புள் வந்து முப்பத்தொம்பது பர்சன்ட் இருப்பாங்க. அதே போல் பிரான்ஸ் ஸ்பீக்கிங் பீப்புள் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் இருப்பாங்க. ஒரு பர்சன்ட் வந்து ஜெர்மன் பீப்புள் இருக்காங்க. பிரசல்ஸ் அதாவது கேபிட்டலில் வந்து ஃப்ரெஞ்சு ஸ்பீக்கிங் பீப்புள் எண்பது பர்சன்ட் இருக்காங்க, டச்சு ஸ்பீக்கிங் பீப்புள் இருபது பர்சன்ட் இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஏரியாலையும் ministers of numbers number of ministers ஒவ்வொரு லிங்குஸ்டிக் பீப்புளுக்கும் ஒவ்வொருக்கும் சரியான அளவில் அவங்க மினிஸ்டர்ஸ் அவங்க இருக்காங்க.
மூணு பார்லிமெண்ட் இருக்கு, எல்லாத்தையும் சேர்த்து கம்யூனிட்டி பார்லிமெண்ட்னு ஒன்று இருக்கு. அப்போ ப்ராப்பராக எல்லா மக்களுக்கும் சரியான அளவுக்கு அந்த ஆதாரங்கள் எல்லாமே பகிர்ந்தளிக்கப்படுது. அந்த வகையில் நம்ம சொல்ல வேண்டிய மூணு மூணு விஷயம் சொல்லலாம். நம்ம என்னன்னா, ஐநூற்றி நாற்பத்தி மூணுன்ற லோக்சபா நம்பர்ஸை மாற்றாதீங்க. உங்களுக்கு தேவை அந்த மக்களுக்கு ரெப்ரசன்டேஷன் தானே. அப்போ அந்தந்த மா மாநிலங்கள்ல இருக்க சட்டமன்ற தொகுதிகளை மாற்றிக்கோங்க. இப்போ சட்டமன்ற தொகுதிகளை மாற்றும் போது இன்னொரு கேள்வி வரும், அப்போ ராஜ்யசபால அவங்க பலன் கொடுக்கல. ஏன்னா முப்பது முப்பத்தி முப்பது முப்பத்தி மூணு எம்எல்ஏ கையெழுத்து போட்டால் ஒரு ராஜ்யசபா எம்பி ஆவார் அப்படி சொல்லி கேட்பாங்க. அப்போ என்னன்னா ராஜ்யசபாவுக்கு மட்டும் பாயிண்ட்ஸ் கொடுங்க. இப்போ இப்போ இவர் இருக்காருல்ல, இப்போ நம்ம ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கும் போது பாண்டிச்சேரியில் ஓட்டு போடுற எம்எல்ஏவுக்கும் தமிழ்நாட்டில் ஓட்டு போடுற எம்எல்ஏவுக்கும் ரெண்டுக்கும் ஒரே இது கிடையாது. தமிழ்நாடு பத்து மார்க் இருக்குன்னா அவருக்கு ஒரு மார்க் தான். ஏன்னா அந்த வேல்யூ படி ராஜ்யசபா மட்டும் வேல்யூ படி கொண்டு போயிருங்க, நாடாளுமன்ற தொகுதியில மாத்தாதீங்க, ப்ராப்பர் ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இன்னொரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இந்த தொகுதி மறுசீரமைப்பே வேண்டாம், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரைய நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்றோம்னு சொல்லிட்டு எந்தெந்த மாநிலங்கள்ல அதிகமாக ஜனத்தொகை பெருகுதோ அங்கே போகிற பெண் கல்வியை கொடுங்க. பெண் கல்வி இல்லாதனால தான் அந்தந்த ஊரில் இனப்பெருக்கம் பயமாக பெருகுது. ராஜஸ்தான் இந்த மாதிரி ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேயே பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. காலண்டர் பக்கத்துல நின்றுக்கிட்டு இருப்பாங்க உங்களுக்கு, எப்படா அந்த டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி விட்டுறது, எவன்டா தள்ளி விட்டுறது. முப்பது வயசுல அந்த பிள்ளை நாலு பிள்ளை அஞ்சு பிள்ளைய பெற்றுருவான். ஏன் பெண் கல்வி இல்லாதனால தான் காரணம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பெண் கல்வி வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் போய் போயிடுச்சு. அது அவங்க ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்ட் பதினேழு பர்சன்ட் இருபது பர்சன்ட் கூட இல்லை. அப்படின்றப்ப பெண் கல்வி தான் இனப்பெருக்கத்தை கண்ட்ரோல் பண்ணும். இது தயவு செஞ்சு செய்யுங்க. தேவையில்லாத ரெப்ரசன்டேஷன் பிரச்சனைலாம் வந்துச்சுன்னா நாட்டில் அமைதி இருக்காது, ப்ராப்பராக ரிசோர்ஸ் பகிர்ந்தளிக்கப்படாது என்று சொல்லி கன் கன்சிடர் பண்ணணும். வணக்கம், வாழ்க வளமுடன்.